கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேதவசனம் உபாகமம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாயிருக்கிறார். நீங்கள் எகிப்து தேசத்திலே அந்நியராயிருந்தபடியினால் அந்நியரை சிநேகிப்பீர்களாக. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம், நம்முடைய தேவன் அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். அன்பு வைத்து, அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாய் இருக்கிறார். ஆகையால் தான் அன்றைக்கு எகிப்து தேசத்தில் அந்நியராக இருந்ததை நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்களும் என்ன செய்யுங்க, அந்நியரை சிநேகிங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அதாவது எகிப்து தேசத்தில் இருக்கும் பொழுது அவங்க அதாவது அந்த ஜனங்களுக்கு, எகிப்து ஜனங்களுக்கு அந்நியராக இருந்தாங்க. அதனால் இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அங்கேருந்து விடுதலையாகி வந்தாலும் அந்நியரை என்ன செய்யுங்க, சிநேகிங்க, அவங்களுக்கு அன்பு வச்சு அன்ன வஸ்திரம் என்ன செய்யுங்க, கொடுங்கன்னு சொல்கிறாரு. அல்லேலூயா. இன்றைக்கி நம்ம நிறைய நேரங்களில் ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்ம புறஜாதி ஜனங்களை, அந்நிய ஜனங்களை நம்ம பகைக்கிற சிலவரை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்நிய ஜனங்களை நீங்கள் என்ன செய்யுங்க, சிநேகிங்க. அவங்களோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, கலவக்கூடாது. அந்நிய ஜனங்களுடைய புறஜாதியுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள், அவங்களோடு கலக்காதீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனால் அவங்கள வெறுக்க சொல்லலை, அந்த ஜனங்களை நேசிக்கணும். அந்த ஜனங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், உதவி செய்யலாம். அந்நியனுக்கு அன்பு வைத்து அன்னவஸ்திரம் கொடுக்கிறவர் என்று நம்முடைய ஆண்டவர் பற்றி சொல்லியிருக்கிறது. அப்போ சிறுமைப்பட்டவர் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு, அந்நியர்களாக இருக்கிற ஜனங்களுக்கு, அவங்க சபைக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் அவங்களையும் ஆண்டவர் நேசிக்கிறார் என்பதனால அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவங்களா இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார்ல 25ஆம் அதிகாரம் மத்தேயு 25ல், நான் அந்நியனாக இருந்தேன், ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன விசாரிச்சிங்கன்னு சொல்கிறாரு. எப்படி பசியாக இருந்தேன் போஜனம் கொடுத்தீங்க, தாகமாக இருந்தேன் தண்ணீர் தந்தீங்க, அந்நியனாக இருந்தேன் நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்னை சேர்த்து கொண்டீங்க, சிறைச்சாலை இருந்தேன் என்னை பார்க்க வந்தீங்க, விசாரிச்சிங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அந்நியனாக இருக்கிறான் இவங்க நம்ம சர்ச்சுக்கு வரலை, இவங்க ஆண்டவர் அறியலை அப்படின்னு சொல்லி ஒருவரையும் நம்ம புறம்பே தள்ளாமல் எல்லாரையும் நேசித்து அவங்களுக்கு நம்ம இரக்கம் செய்கிறவர்களாக நம்ம இருப்போம். அல்லேலூயா.
ஏன்னா இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் ஊழியம் செய்ய போன இடத்துல அந்த மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு மனுஷன் அவன் கல்லறை தோட்டத்தை விட்டு ஓடி வாரான். அவன் கல்லறை தோட்டத்திலேருந்து வந்து, ஆண்டவரே, தேவனுடைய குமாரனே, உமக்கும் எங்களுக்கும் என்ன, எங்களை வேதனைப்படுத்தாதபடிக்கு உம்மை வேண்டிக் கொள்கிறேன்னு சத்தமிட்டு சொல்கிறான். ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அந்த மனுஷனுக்குள்ள இருக்க அந்த பிசாச அசுத்த ஆவியவனை விட்டு புறப்பட்டு போன்னு சொல்லி அதட்டுறாரு. உடனே அந்த பன்னி கூட்டத்துக்குள்ளே அந்த ஆவிகள்லாம் என்ன செஞ்சிருது? போயிடுது. போன பிறகு பார்த்தீங்கன்னா இயேசு என்ன செய்கிறாரு பாருங்க. மார்க் 5:15 போட்டிருக்கு, இயேசுவினிடத்துல வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள்.
தரித்து உட்கார்ந்து
லேலுயா. அவன் அதுக்கு முன்னாடி வஸ்திரம் இல்லாதவனா சுத்திட்டு இருந்தான். ஆனால் இப்போ இயேசுட்ட வந்தவொடனே அவனுக்கு கிடைச்சது என்னது?
வஸ்திரம்.
வஸ்திரம். அதுதான் ஆண்டவருடைய அன்பு, இரக்கம். இவன் அந்நியன்தான், ஆனால் ஏன்னா அவனை வந்து ஒருவனாலும் அடக்க முடியாமல் இருந்துச்சுன்னு சொல்லி மார்க் 5:4 பார்க்கிறோம். ஒருவனும் அவனை அடக்க முடியல. அவன் கல்லுகளினாலும் அவன் காயப்படுத்தி கொண்டிருந்தான், சங்கிலிகளையே அவன் உடச்சி போட்டுருவான். அப்படிப்பட்ட மனுஷன். ஆனால் இயேசு கிறிஸ்து அவனை நேசித்து அவனை பிசாசிலிருந்து விடுதலையாக்கி அவனுக்கு நல்ல வஸ்திரத்தை கொடுத்தாரு. அதனால நம்முடைய தேவன் அவர் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், அந்நியனை நேசித்து அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே இன்றைக்கும் ஜனங்களுக்கு நம்ம அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவர்களாக இருப்போம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்போம், திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஆமென் விதவைகளுக்கும் நியாயம் விசாரிக்கிறவர் நம்முடைய தேவன். அவர் நியாயம் செய்யணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல பரிதானம் வாங்குறவங்க என்ன செய்கிறாங்க? அவங்களுக்கு ஆமென் நியாயம் விசாரிக்கிற இடத்துல இருக்கிறவங்க நியாயம் செய்யாமல் ஏழைகளையும் விதவைகளையும் ஒடுக்கிறத பார்க்கிறோம். ஆகவே தேவன் அவங்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு நியாயம் செய்யணும்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆமேன். ஊமையனுக்காகவும் திக்கற்றவனுக்கும் வாயை திறன்னு சொல்லிக்கார். ஒருவேளை நம்மளை ஆண்டவர் ஒரு பதவியில் வச்சிருக்கிறாரு, ஒரு ஸ்தானத்தில் வச்சிருந்தாருன்னா விதவைகளுக்காக ஆமேன் திக்கற்ற பிள்ளைகளுக்காக நம்முடைய வாயை திறந்து அவங்களுக்கு நியாயம் செய்யுன்னு சொல்றாரு. ஆகவே நம்மளால் முடிந்த உதவியை செய்து அன்னவஸ்திரம் கொடுத்து அந்நியர்களையும் நேசிப்போம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தருவாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.